வீடியோ தானே காசு.
மேலே கொஞ்சம் வெட்டிக்கோமா.
திருப்பி பிடிச்சி இப்படி திருப்பி பிடிச்சிரும்.
இந்த இதோட வெட்டுறா.
திருப்பி பிடிச்சிருவோம் ஐசாம்டா.
ஆ
திருப்பி இப்படி பிடிச்சிருவோம்.
டேய் டேய் வெட்டுறா, பாதியோட வெட்டுறா.
திருப்பி வட்டி வட்டி உடஞ்சிரும்.
சரி, நெப்பு கட்டி அறுத்து போடு.
திருப்பி பிடி. உள்டா தம்பி புடா.
ரெண்டே போடியா.
ஏன்டா சத்தம் எடுக்கிற?
உள்டா புடா. எப்படி பங்கு தான்
மண் மண் மேலே வந்துக்கிறீங்க.
இன்னும் மேல இருந்து உட்காருது.
அது ஒன்றுமே இல்லை, பயப்படாத.
ஒயிட் ஓனிடா டே கண்ணா, கரெக்டாக வெட்டுறா.
ஏய் தூக்கிட்டுடா.
டேய் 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 இருடா இருடா.
கத்தியை வாங்கி கூட இருடா.
டேய் டேய் தேன்டா.
தேன் குழம்பு தராது, தேன் இல்லை தல.
தரமா ஓண்டு போன்லையே அடியா.
தேன் கட்டி இல்லையா அது?
அப்படி
இது துப்புக்கிட்டி
நெப்பு கட்டியில் அறுத்து போடு.
பூக்கட்டி அடிச்சு அத்தனிச்சு ஏன் எடுத்து சட்டியில்
ம் தூக்கி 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 தூக்கி
போதும் போதும் வா.
தூக்கிச்செடி பின்னாடி தான் இருக்கு.
இல்லை. ஏய் அதுக்கு வச்ச மண்ணுடா. மட்டையில் மண்ணு இருக்குடா கீழே.
வடிக்கிட்டு வடிக்கிட்டு அப்படி
ம் எங்கிட்ட வெளிச்சமாக இருக்கு?
நான் கிட்டே வச்சுமா இருக்கு.
இங்கிட்டு தான் எங்கிட்டு.
தோறந்து
இப்படி திருப்ப லைட்டா லைட்டாக திருப்பியா இந்த பக்கத்து.
எப்படி இப்படியா
தரமா நீ அங்கிட்டு இருந்த இரு, இருட்டா இருக்கு. தரமா தள்ளிறியா?
இல்லை
வெளிச்சமா இருக்கு.
ஏன்டா அப்படி?
இவா
ஆ
அப்படி தான் எடுத்துரு, கையை எடுத்துரு. எப்படி நிறையா இருக்குல்ல.
எடுக்கவா?
ம் எடுத்துரு. அதான் முடி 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 எடுத்து விடா, முடி எடுத்து விடா, மூடி எடுத்து விடா.
ஆ
மூடி திருப்பியா
எப்படி அப்புறம் கொஞ்சம் இருக்கு. சாமி சாமி
அண்ணா நீ அங்கிட்டு போய்க்கிறியா? நிழல் விழுகுறா, தெரிய மாட்டேங்குது சரியா வீடியோ.
இப்போ சாமி எப்படி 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 உள்ள இருக்கிறா இந்த ஓத்தல் பாரு.
ஆ
அது
ஆ அப்படியே அப்படியே அப்படியே
அதான் எடுக்கவா?
ஆ எடுத்துரு, எப்படி எடுத்துரு.
அப்படியே நடக்குது. தருமா நீ அடியா,
எப்போ எனக்கு அப்படியே இருக்குவேன். நீ பைத்தியம் எப்படி தெரியும்?
கீழே ஊத்துதுடா, அப்படியே வச்சு
கத்தியை கொடுங்க.
அப்படியே பிடிச்சிக்க.
இந்தா கத்தி.
ம்
ரொம்ப ரொம்ப திரும்புதியா.
இந்த வச்சாருடா கழுதை இதை வச்சாருடா.
இப்போ வீடுக்கு பார்த்துக்காண்டா, அதுக்கு ஒண்டியாண்டா. தேன் வடிக்கிற வடிக்கிற
மட்டையை கொஞ்சம் இழுத்துப்பிடி பின்னாடி, மட்டையை கொஞ்சம் தள்ளிக்க.
அருவால வந்து
ஆ
ஏ தேன் வடியும்டா பைத்தியம் அப்படின்னா.
அருவா முக்குல தானே வருது.
கத்தினால் நறுக்கி போடு. இனி மட்டையை கொஞ்சம் லைட்டாக திருப்பி அந்த பக்கத்து அந்த பக்கத்து. ஆ ஆ அப்படி.
போதும், முடிஞ்சிருச்சு.